Anura kumara Dissanayake වන මම ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජ
வெளிநாட்டு ராஜதந்திரிகள், தூதுவர்கள் உட்பட
நான் ஒரு மாயாஜால வித்தைக்காரன் அல்லவென கூறியிருக்கிறேன்.
සියලු ක්‍රියාපදයක්
நான் ஒரு மெஜிக்காரன் அல்ல. நான் இந்த நாட்டில் பிறந்த ஒரு சாதாரண பிரஜை.
මා මේ ප්‍රකාශ මා
முன்னாள் ஜனாதிபதி கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மக்களின் மக்கள் ஆணையை சுமூகமாக ஏற்றுக்கொண்டு
ඒ අනුව මම
அனைத்து மத தலைவர்களும் எழுந்து நிற்கின்ற போது பௌத்த மத தலைவர்கள் மட்டும் தேசிய கீதம் இசைக்கும் போதும் ஆசனத்திலே அமர்ந்திருப்பார்கள். ஆனால் தற்போது அந்த மாற்றம் நிகழ்ந்திருக்கின்றது. அனைத்து மத தலைவர்களும் எழுந்து நிற்கின்றார்கள்.
සියලු අවස්ථාවලදීම අවසරයි.
மக்களால் தம்மை ஆள்வதற்கான ஆட்சியாளரை தெரிவு செய்து கொள்வது என்பது.
අපි දන්නවා පින්වත්නි, ප්‍රජාතන්ත්‍රවාදී
இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்கனுடைய பதவியேற்பு நிகழ்வானது இன்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்திலே இடம்பெற்றிருந்தது.
දිවුරුම් ඒ සඳහා ජනාධිපති
இந்த பதவியேற்பு நிகழ்விலே உயர் நீதிமன்ற நீதியரசர், சட்டமா அதிபர் மற்றும் முப்படைகளுடைய பிரதானிகள், அரச உயர் அதிகாரிகள், தேசிய மக்கள் சக்தியினுடைய உறுப்பினர்கள், வெளிநாட்டு ராஜதந்திரிகள், தூதுவர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டிருந்தார்கள்.
ඒ වෙනුවෙන් මේ වැඩ කටයුතු මේ වන විට අභිමානයෙන්.
இன்னும் சிறிது நேரத்திலே பதவியேற்பு விழா ஆரம்பமாக இருக்கின்றது. அது தொடர்பான காட்சிகளை பார்க்கலாம்.
அனைவருக்கும் இனிய காலை நேர வணக்கங்கள். இலங்கை தாய்நாட்டின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதி அவர்கள் இன்று பதவி பிரமாணம் செய்து கொள்ள உள்ளார்கள். நாங்கள் இப்பொழுது காலி முகத்திடலில் இருக்கின்ற ஜனாதிபதி செயலகத்தில் இருந்து நேரடியாக இணைந்திருக்கின்றோம். இங்கு வருகை தந்திருக்கின்ற பௌத்த பிக்குகள், கிறிஸ்தவ அருத்தந்தையர்கள், இந்து மத குருக்கள் மற்றும் இஸ்லாமிய மௌலவிகள் அனைவருக்கும் இனிய காலை நேர வணக்கங்களோடு நாங்கள் அவர்களை பணிவன்போடு வரவேற்கின்றோம். மற்றும் இங்கு வருகை தந்திருக்கின்ற வெளிநாட்டு ராஜதந்திரிகள், தூதுவர்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்பதோடு இங்கே ஒன்று கூடியிருக்கின்ற இலங்கை தாய்நாட்டின் பிள்ளைகள் அனைவரையும் நாங்கள் அன்போடு வரவேற்கின்றோம். இந்த தேசிய நிகழ்வானது சர்வதேசம் உற்று பார்க்கின்ற ஒரு உன்னத நாள். இருபத்தி மூன்றாம் தேதி இன்று ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதி அவர்கள் பதவி பிரமாணம் செய்து கொள்ளும் இந்த நிகழ்வினை.
Anura kumara Dissanayake වන මම ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ ජනාධිපති ධුරයේ කාර්ය හා කර්තව්‍ය ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවට සහ නීතියට අනුකූලව අවංකව ඉටු කරන බවටද ශ්‍රී ලංකා ජනරජයට පක්ෂපාත වන බවටද මාගේ උපරිම ශක්ති ප්‍රමාණයෙන් ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාව ආරක්ෂා කොට අනුගමනය කරන බවටද ගෞරව බහුමානයෙන් යුක්තව ප්‍රකාශ කොට ප්‍රතිඥා දෙමි. Anura kumara Dissanayake වන මම ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාව ආරක්ෂා කොට අනුගමනය කරන බවටද ශ්‍රී ලංකාවේ දේශය තුල වෙනම රජයක් පිහිටුවීමට කෙලින්ම හෝ අන්‍ය ආකාරයෙන් ශ්‍රී ලංකාව තුලදී හෝ ඉන් පිටදී ආධාර දීම, අනුබල දීම, අනුග්‍රහය දැක්වීම, මුදල් යෙදවීම, ධෛර්ය දීම හෝ දේශනා කිරීම නොකරන බවටද ගෞරව බහුමානයෙන් යුක්තව ප්‍රකාශ කොට ප්‍රතිඥා දෙමි.
பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய முன்னிலையில் அநுரகுமார திசாநாயக்க அவர்கள் பதவியேற்றிருக்கின்றார்.
ඔව්.
ඔබතුමාගේ වැඩ ජයග්‍රහණ, මාධ්‍ය ජයග්‍රහණ ඉදිරියට කරගෙන යන්න සියලු දෙනාගේම සුබ නිසා ඔබට කියන ආශිර්වාදය ලැබේවා.
අනිවාර්යයෙන් බොහොම ස්තුතියි.
I would now like to invite the
இலங்கையின் நிறைவேற்று அதிகாரமுடைய ஒன்பதாவது ஜனாதிபதியாக அநுரகுமார திசாநாயக்க பதவியேற்றதன் பின்னர் பௌத்த மகாநாயக்கர் தேரர்களிடம் ஆசியை பெற்றுக்கொண்டார். இதன் பின்னர் அனுரகுமார திசாநாயக்கனுடைய உரையும் இடம்பெற இருக்கின்றது. அதனுடைய தமிழாக்கத்தையும் தற்போது பார்க்கலாம்.
වැඩම වැඩම වදාළ ගෞරවනීය මහානායක හාමුදුරුවන් වහන්සේලාගෙන්, අපේ පියතුමන්ලගෙන්, ගුරුක්කල්තුමන්ලගෙන්, මන්දිරතුමන්ලගෙන්, ඒ වගේම ආරාධිත මහා කොමසාරිස්වරුන්,
சங்கைக்குரிய மகாநாயக்க தேரர்களே, ஏனைய மதகுருமார்களே, வெளிநாட்டு தூதுவர்களே, உயர் ஸ்தானிகர்களே, பிரதம நீதியரசரே, அழைப்பு விடுக்கப்பட்ட சிறப்பு அதிதிகளே,
ඒ වගේම
எமது நாட்டின் சனநாயகத்தின் மிக முக்கியமான பண்பு மக்களால் தம்மை ஆள்வதற்கான ஆட்சியாளரை தெரிவு செய்து கொள்வது என்பது எங்களுக்கு தெரியும்.
අග්‍රවිනිශ්චයකාරතුමා, ඒ වගේම ආරාධිත සියලු අමුත්තන්ගේම අවසරයි. අපි දන්නවා අපේ රටේ ප්‍රජාතන්ත්‍රවාදයේ වැදගත්ම ලක්ෂණය තමයි ජනතාව විසින් තමන් පාලනයට පත් කර ගැනීම සඳහා පාලකයෙක් තෝරා පත් කර ගැනීම.
எனினும் தேர்தலின் போது வாக்குகளை அளித்தல் மற்றும் ஆட்சியாளரை தெரிவு செய்து கொள்வதால் மாத்திரம் சனநாயகம் முற்றுப்பெற மாட்டாது.
නමුත් මැතිවරණයෙන් ඡන්ද ප්‍රකාශයට පත් කිරීම හා පාලකයෙක් තෝරා පත් කර ගැනීමෙන් පමණක් ප්‍රජාතන්ත්‍රවාදය අවසන් වන්නේ නැහැ.
அது சனநாயகத்தின் ஒரு அடிப்படை அம்சமாக அமைந்த போதிலும் எமது நாட்டில் சனநாயகத்தை பலப்படுத்துவதற்கான கட்டமைப்புகளின் பலம் பொருந்திய தன்மை, அதே போலவே சட்டங்களின் பலம் வாய்ந்த தன்மை அவசியம் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம்.
මේ ප්‍රජාතන්ත්‍රවාදයේ මූලික ලක්ෂණය තුළ අපේ රටේ ප්‍රජාතන්ත්‍රවාදය ශක්තිමත් මේ වගේ ශක්තිමත් බව ඒ වගේම නීතිවල ශක්තිමත් භාවය අවශ්‍යයි.
எனவே நான் முதலில் எமது நாட்டு மக்களுக்கு ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். இந்த நாட்டின் சனநாயகத்திற்காக எனது உச்ச அளவிலான அர்ப்பணிப்பினை எனது பதவிக்காலத்தில் வெளிக்காட்டுவேன்.
ඒ නිසා මා ප්‍රථම කොටම අපේ රටේ ජනතාවට දැනුවත් කරන්න කැමතියි. මේ රටේ ප්‍රජාතන්ත්‍රවාදය වෙනුවෙන්
அதே போலவே எமது நாட்டில் தேர்தல் ஒன்றின் போது அதிகார பரிமாற்றத்தின் போது அது சனநாயக ரீதியாக இடம்பெற்ற வரலாறு நிலவுகின்றது.
මාගේ උපරිම මාගේ දායකත්වය ඒ වගේම අපේ රටේ මැතිවරණය බලව
ஒருபோதுமே தேர்தல் ஒன்றின் போது இடம்பெறுகின்ற அதிகார பரிமாற்றத்தை எந்த ஒரு தலைவரும் நிராகரித்ததில்லை.
ඒ ප්‍රජාතාන්ත්‍රික ලෙස සිදුවූ ඉතිහාසය කිසිදු විටක මැතිවරණයකදී සිදුවන ප්‍රතික්‍රියා
அதற்கிணங்க செயலாற்றி முன்னாள் ஜனாதிபதி கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மக்களின் மக்கள் ஆணையை சுமூகமாக ஏற்றுக்கொண்டு இந்த சனநாயக அதிகார பரிமாற்றத்திற்கான அவருடைய அர்ப்பணிப்பையும் முன்மாதிரியான தன்மையையும் வெளிக்காட்டியமைக்காக நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன்.
ඒ අනුව යමින් හිටපු ජනාධිපති රනිල් ජනතාවගේ ජනවරම සුහදව පිළි අරගෙන මේ ප්‍රජාතන්ත්‍රවාදී බලය හුවමාරු වෙනුවෙන් එතුමාගේ කැපවීම
அதே போலவே எங்களுக்கு கிடைப்பது சவால்கள் நிறைந்த ஒரு நாடு என்பதை நாங்கள் மிகவும் ஆழமாக விளங்கிக் கொண்டிருக்கிறோம்.
ඒ වගේම අපි ඉතා ගැඹුරින් තේරුම් අරන් තිබෙනවා.
எமது அரசியலில் இதைவிட பரிசுத்தமாக்கப்பட வேண்டிய மக்கள் பாரிய அளவில் எதிர்பார்க்கின்ற சாதகமான அரசியல் கலாச்சாரம் ஒன்றின் தேவை நிலவுகிறது.
අපට ලැබෙන්නේ ඉතාමත් අභියෝග අපේ දේශපාලනයේ මේ වඩාත් පිරිසිදු විය යුතු ජනතාව විශාල අපේක්ෂා කරන දේශපාලන සංස්කෘතියට අවශ්‍යතාවය තිබෙනවා.
நாங்கள் அதற்காக அர்ப்பணிப்பு செய்ய தயார். எமது நாட்டின் அரசியல்வாதி மற்றும் அரசியல் பற்றி பிரஜைகள் மத்தியில் பாதகமான ஒரு அபிப்பிராயமே நிலவுகிறது.
ඒ අප ඒ වෙනුවෙන් කැපවෙන්න සූදානම්.
அது பொருத்தமற்ற ஒரு இடமென்றே கருதுகிறோம்.
අපේ රටේ දේශපාලකයා දේශපාලනය පිළිබඳව දේශපාලනය තිබෙන අයහපත් කිසිම කෙනෙක්
எனவே நாங்கள் எமது பக்கத்தில் உச்ச அளவில் மீண்டும் அரசியல் பற்றியும் அரசியல்வாதி பற்றியும் மக்களின் நன்மதிப்பினையும் நம்பிக்கையும் ஏற்படுத்துவதற்காக எமது தரப்பில் ஆற்றக்கூடிய பணிகளை ஆற்ற தயார்.
නිසා දේශපාලනය උපරිම ලෙස නැවත දේශපාලනය කෙරෙහි දේශපාලකයා කෙරෙහි මහජනයාගේ ගෞරවය, මහජනයාගේ විශ්වාසය ඇති
அத்துடன் எங்களுக்கு கிடைக்கின்ற இந்த ஆழமான நெருக்கடியானது வெறுமனே ஓர் அரசாங்கம் அல்லது அரசியல் கட்சி அல்லது ஒரு தனிநபரால் மாத்திரம் கடந்து செல்லக்கூடிய நிலையில் இருப்பதாக நாங்கள் நம்பவில்லை.
අපගේ දායකත්වය වෙනුවෙන් සියල්ල කරනවා. ඒ වගේම අපිට ලැබෙන මේ ගැඹුරුතම අර්බුදය හුදු ආණ්ඩුවකට, හුදු දේශපාලන පක්ෂයකට, එක්කෙනෙකුට සීමා සීමිත දෙයක්
ஏனென்றால் நான் இதற்கு முன்னரும் நான் ஒரு மாயாஜால வித்தைக்காரன் அல்லவென கூறியிருக்கிறேன். நான் ஒரு மெஜிக்காரன் அல்ல. நான் இந்த நாட்டில் பிறந்த ஒரு சாதாரண பிரஜை.
මොකද මම මීට පෙරත් ප්‍රකාශ කළා මා ඉන්ද්‍රජාලිකයෙක් නෙවෙයි.
ஆற்றல்கள் இருக்கின்றன, ஆற்றாமைகளும் இருக்கின்றன, நாம் அறிந்த விடயங்களும் இருக்கின்றன, அறியாத விடயங்களும் இருக்கின்றன.
මා මැජික් කාරයෙක් නෙවෙයි. මා මේ රටේ ඉපදුණු සාමාන්‍ය පුරවැසියෙක්.
ஆனால் என்னுடைய முதன்மை பணி ஆற்றல்களை உறிஞ்சி எடுத்து அறிந்தவற்றை ஒன்று திரட்டி மிகச் சிறந்த தீர்மானங்களை மேற்கொண்டு இந்த நாட்டை நெறிப்படுத்துவதாகும்.
හැකියාවන් තිබෙනවා නැතිව, දන්න දේවල් තිබෙනවා නැතිව. හැබැයි මගේ ප්‍රමුඛතම කාරණය
அதனால் அந்த கூட்டான இடையீட்டின் பங்காளியாவதே என்னுடைய பொறுப்பாகும்.
හැකියාවන් උරාගෙන දන්න දේ එක්කසු කරලා වඩාත් හොඳ තීන්දුව තීරණ අරගෙන මේ රට මෙහෙයවීම. ඒ නිසා ඒ සාමූහික මැදිහත් වීමේ පංගුකරුවෙක් හැටියට
அதுபோலவே இந்த நெருக்கடியை நிறைவு செய்யும் போது அனைத்து துறைகளையும் சேர்ந்த பொது பிரஜைகளுக்கு ஒரு பாரிய பொறுப்பு இருக்கிறது.
මගේ වගකීම මුලින්ම සාමූහිකව මැදිහත් වීම.
அந்த பொறுப்பினை ஈடேற்றுவதற்காக நான் உங்கள் அனைவரினதும் ஒத்துழைப்பினை எதிர்பார்க்கிறேன்.
ඒ වගේම මේ අර්බුදය නිමා කිරීමේදී පොදු පුරවැසියන්ට සියලු ක්ෂේත්‍රවලට විශාල වගකීමක් තිබෙනවා.
ஆனால் நாட்டின் சனாதிபதி என்ற வகையில் என்னிடம் ஒரு தலையாய பொறுப்பு இருப்பதாக நான் நம்புவதோடு இந்த சவாலை வென்றெடுப்பதற்காக எல்லா சந்தர்ப்பங்களிலும் செயலாற்றுவதற்காக என்னிடம் கையளிக்கப்பட்டுள்ள பொறுப்பினை நான் முறைப்படி ஈடேற்றுவேன் என்பதை இந்த சமூகத்திற்கு நிரூபித்து காட்டுவேன்.
මා හැම දෙනාගේම සහාය අපේක්ෂා කරනවා. නමුත් අප තේරුම් ගන්න තිබෙනවා රටේ ජනාධිපතිවරයා ලෙස මේ කාර්ය මෙහෙයවීමේදී ප්‍රමුඛතම කාර්යය ප්‍රධානතම වගකීමක් මා අතට තිබෙනවා. ඒ නිසා ක්‍රියාවෙන් භාවිතාවෙන් හැම අවස්ථාවකදීම මේ රටේ පුරවැසියන් මම ඒ යුතු ගන්න ඒත්තු ගන්වන්න සූදානම්.
அதே போலவே குறிப்பாக எங்களுக்கு தெரியும், எமது நாட்டுக்கு சர்வதேச ஒத்துழைப்பு அவசியமாகும்.
මේ අභියෝගයේ පියමන්
සඳහා මට පැවරී තිබෙන වැඩ කොටස මා නිසි පරිදි ඉටු කරන බව මේ සමාජයට ප්‍රතිඥා කරනවා.
எமது நாட்டுக்கு சர்வதேச ஒத்துழைப்பு அவசியமாவதைப் போலவே உலக நாடுகள் மத்தியில் எத்தகைய அதிகார பிளவுகள் இருந்தாலும் நாங்கள் உலகில் தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு நாடாக அமைந்துவிட முடியாது.
ඒ වගේම විශේෂයෙන්ම අපි දන්නවා අපේ රටට ජාත්‍යන්තරමය සහාය අවශ්‍යයි. නිසා ලෝකයේ කවර බලවේගයක් අපිට වඩාත් වාසි සහගත ලෙස අපි රාජ්‍ය ගැනීමට කටයුතු කරන්න පුළුවන් රාජ්‍යයක්.
உலகத்துடன் கூட்டாக ஒருங்கிணைந்து ஒருங்கிணைந்து பயணிக்க வேண்டும். அதற்கு அவசியமான தீர்மானங்களை மேற்கொள்வதில் நாங்கள் ஒருபோதுமே தயங்க மாட்டோம்.
අපි ලෝකෙන් හුදකලා බවට පත් වෙච්ච රාජ්‍යයක් නෙවෙයි. ලෝකයත් එක්ක සහයෝගිතව ඒකාබද්ධව ජීවත් වෙන රාජ්‍යයක්.
அதே போலவே எமது நாட்டை கட்டியெழுப்புகையில் கைத்தொழில் அதிபர்கள், தொழில் முனைவோர் முக்கியமானவர்களாக கருதப்படுவார்கள்.
ඒ පිළිබඳ අවශ්‍යම තීන්දුව තීරණ ගන්නට කිසිසේත්ම තැනක්
எனவே அவர்களை பலம் பொருந்தியவர்களாக கட்டியெழுப்ப அரசாங்கத்தின் செயற்பாடுகளுக்கு ஒத்துழைப்பு வழங்கி உதவுவார்கள் என நாங்கள் நம்புகிறோம்.
ඒ වගේම අපේ රට ගොඩනැගීමේදී කර්මාන්තකරුවන්ට මූල සහායකරුවන් සඳහා බලාපොරොත්තු වෙනවා. ඒ නිසා ඔවුන් වඩාත් ශක්තිමත්ව අපේ රට ගොඩනැගීම සඳහා රජයේ ක්‍රියාවලට සහාය දී උදව් කරයි කියන විශ්වාසය කරනවා.
இறுதியாக நான் கூறி வைக்க விரும்புவது, எமது நாட்டின் சனநாயகத்தினால் நான் சனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறேன். அவ்வாறு தெரிவு செய்து கொள்வதற்காக மக்கள் எனக்கு வாக்களித்திருக்கிறார்கள்.
දැන් අවසාන වශයෙන් මම කියන්නේ අපේ රටේ ප්‍රජාතන්ත්‍රවාදී ඔස්සේ මම ජනාධිපති තෝරාපත් කරගෙන තිබෙනවා.
எனக்கு அளிக்கப்படாத வாக்குகளும் இருக்கின்றன. எனவே எமது வெற்றியின் உள்ளடக்கம் மற்றும் அளவு பற்றி எமக்கு சிறந்த புரிந்துணர்வு இருக்கின்றது.
ඒ තෝරාපත් කර ගැනීම සඳහා ජනතාව මට මත ලබා දීලා තිබෙනවා. මට ලබා නොදුන් ඡන්ද ප්‍රමාණයකුත් තිබෙනවා.
எனவே எமக்கு ஒத்துழைப்பு நல்காத, எம்மை நம்பாத பிரஜைகளின் ஒத்துழைப்பினை பெற்றுக்கொள்வதும் அவர்களின் நம்பிக்கையை வென்றெடுப்பதும் எனது ஆட்சி காலத்தில் எனக்கு கையளிக்கப்பட்டுள்ள பொறுப்பாக அமைகின்றது.
ඒ නිසා අපේ ජයග්‍රහණයේ සංයුතිය සහ ප්‍රමාණය පිළිබඳව අපිට ඉතා හොඳ අවබෝධයක් තිබෙනවා. ඒ නිසා මාගේ පාලන කාලය තුළ මට පැවරී තිබෙන කාර්යය අපට සහාය නොදුන් අපි විශ්වාස නොකරන පුරවැසියන් සහාය ලැබිය යුතු වීම සහ විශ්වාසය දිනීම.
அந்த பணியை சரிவர ஈடேற்ற முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. எதிர்காலத்தில் இவை அனைத்துமே நடைமுறையில் சாத்தியமானதாக அமைகின்ற அனுபவத்தை உங்களால் பெற்றுக்கொள்ள முடியும்.
ඒ කාර්යය සාර්ථකව නිමකළ හැකි කියලා අපට විශ්වාසයක් තිබෙනවා. ඉදිරියේදී
அதற்காக உங்களுடைய ஒத்துழைப்பினை பெரிதும் எதிர்பார்க்கிறேன்.
ඉදිරියේදී මේ සියල්ල ප්‍රායෝගිකවත්
உங்கள் அனைவருக்கும் மும்மொழிகளின் நல்லாசையும் கடவுளின் துணையையும் வேண்டிக் கொள்கிறேன்.
ඉදිරියේදී මේ සියල්ල ඔබට අත්දැකීමෙන් පත්වීමට පුළුවන් වේවි. ඒ සඳහා සියලු ජනතාවගේ සහාය අපේක්ෂා කරනවා. තෙරුවන් සරණයි, දෙවි පිහිටයි සියලු දෙනාටම. බොහොම ස්තුතියි.
தற்போது தேசிய கீதம் இசைக்கப்பட உள்ளது. மாற்றம் ஒன்றை வேண்டி அநுரகுமார திசாநாயக்கவுக்கு மக்கள் வாக்களித்திருந்தார்கள். முதலாவது மாற்றமாக தேசிய கீதத்துக்கு அனைத்து மத தலைவர்களும் எழுந்து நிற்கிறார்கள். முன்னதாக நாங்கள் பார்க்கின்ற போது அனைத்து மத தலைவர்களும் எழுந்து நிற்கின்ற போது பௌத்த மத தலைவர்கள் மட்டும் தேசிய கீதம் இசைக்கும் போதும் ஆசனத்திலே அமர்ந்திருப்பார்கள். ஆனால் தற்போது அந்த மாற்றம் நிகழ்ந்திருக்கின்றது. அனைத்து மத தலைவர்களும் எழுந்து நிற்கின்றார்கள்.
අපහට සැප සිරි සෙත සදනා ජීවනයේ මාතා පිළිගනු මැන අප භක්ති පූජා නමෝ නමෝ මාතා. අප ශ්‍රී ලංකා නමෝ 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 මාතා. ඔබ වේ අප විද්‍යා, ඔබමය අප සත්‍යා, ඔබ වේ අප ශක්ති, අප හද තුල භක්ති, ඔබ අප ආලෝකේ, අපගේ අනුප්‍රාණී, ඔබ අප ජීවන වේ, අප මුක්තිය ඔබ වේ. නව ජීවන ගෙමිනේ පිපින අප පුබුදු කරන් මාතා. ඥාන වීර වඩවමින රැගෙන යනු මැන ජය භූමි කරා. එක මවකගේ දරු කැල බැවිනා යමු යමු වී නොපමා. ප්‍රේම වඩා සෑම වේද දුරරදා නමෝ නමෝ මාතා. අප ශ්‍රී ලංකා නමෝ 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 මාතා. අප ශ්‍රී ලංකා නමෝ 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 මාතා.